எங்க இருந்து இவர்களுக்கு காசு வருது அது கூட தெரியாம புடுங்கிறதுக்கு ஆட்சியில் இருக்க. எதுக்கு இருக்க? பணம் எங்க இருந்து வருதுன்னு உங்களுக்கெல்லாம் எங்க இருந்துடா பணம் வருது? ஹவாலா வருதா கண்டுபிடி, வங்கி மூலமா வருதா கண்டுபிடி, வேற எதுக்கு நீ ஆட்சியில் இருக்க? ஆனா சும்மா எங்கிருந்தோ வருது, எங்கிருந்தோ வருது. நாய இதை யார் பேசுறது? எங்கிருந்தோ வந்த நாய்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஐயோ தாமரை மலர் போ, தாமரை மலர் போ, தாமரை மலர் போ. ஐயோ, உயர்ந்த சாதியை நாங்களா ஒரு கை பார்க்கிறோம். என்ன நீ உயர்ந்துட்ட எங்களை விட புடிங்கிங்க விட. உயர்ந்த சாதியினர் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்திருந்தால் அவனே உழுது, அவனே விளைச்சு, அவனே விளைய வச்சு, அவனே அறுத்து, நீயே ஆடு மாடு வளர்த்து சாப்பிட்ற. இந்த லயோலா கல்லூரியை அரசு உடைமை ஆக்கிடணும். இங்க இருக்கிறவங்களாம் ஒரு கேன பையன் நினைச்சுக்கிட்டு என்னத்தையாவது பேசிட்டு அலையுது. தம்பி களஞ்சியம் அவர்கள் குறிப்பிட்டது போல தாழ்த்தப்பட்டவர்களுக்கென்று புதைக்க ஒரு பொது சுடுகாடு கிடையாது, இடம் கிடையாது. உயர்ந்த சாதிக்காரர்கள் சுடுகாட்டு வழியே கூட தாழ்ந்த சாதிக்காரன் பிணத்தை எடுத்து போக முடியல. தெருவழியே இல்லை, தெருவழியே கூட நான் கேட்கல, சுடுகாட்டு புதை ஒளிய வழியே கூட ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவனுடைய பிணத்தை எடுத்துட்டு போக முடியல. இன்று வரை இருக்குது. நீ தனி குவளை வச்சு உனக்கென்று நீ தாழ்த்தப்பட்டவன், நீ இந்த குவளையில தான் குடிக்க வேண்டும் என்ற நிலையில் நீ ஒரு நாளாவது தேநீர் இருந்து பார்த்திருந்தீன்னா நாங்க கேட்கிற இடஒதுக்கீடின் அருமை உனக்கு புரியும். நீ குடிச்சு பாரு, ஒரே தேநீர் கடையில ரெண்டு குவளை எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? வகுப்பறையில ஒரு சமூகத்தினர் தனியா, ஒரு சமூகத்தினர் தனியா, தாழ்ந்த சாதிக்காரன் தனியா, இப்படி இருந்து படிச்சு பாரு. அப்ப தெரியும் உனக்கு வலி என்னன்னு, எதுக்காக இடஒதுக்கீடுன்னு. கல்வி பெற்று உரிய வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு மூலம் வேலை வாய்ப்பை பெற்று பொருளாதாரத்தில் மேம்பட்டு வரும்போதுதான் இந்த ஆதிக்க சாதியின் அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதிய இழிவு, தீண்டாமை கொடுமையில் இருந்து அவன் தன்னை தற்காத்து கொண்டு மேலெழ முடியும் என்கிற யதார்த்த புரிதலில்தான், உண்மை நிலையில் இருந்துதான் இந்த இடஒதுக்கீடு வகுக்கப்பட்டது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் இளைஞர்கள், தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். இந்த பொருளாதார அடிப்படையில் கொடு, பொருளாதார அடிப்படையில் கொடுன்னா பொருளாதார அடிப்படையில் நீ கேட்கிற உனக்கு கொடுக்கலையே, கேட்காதவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. 32 ரூபாய் ஒரு நாள் வருமானம் பெற்றவன் வறுமை கோட்டுக்கு மேலே வந்துட்டான், அவன் ஏழை இல்லை. ஆனால் ஒரு மாசத்திற்கு 60,000 சம்பளம் வாங்குகிறவன் ஏழை. எப்படிப்பட்ட ஒரு நீதி பாருங்க, இந்த நாடு கட்டமைக்கிற சமூக நீதியை பாருங்க. இது ஏன் வேக வேகமாக இந்த அடுத்த மாதம் தேர்தல் வரும்போது நிறைவேற்றப்படுது என்பதை நான் சொல்லி உங்களுக்கு புரியணுமா என்ன?
இடதுசாரிகள் ஒரே ஒரு கொள்கையில தான் உயிர் போட இருந்தாங்க, இந்த மதவாதத்துக்கு எதிர்ப்பு என்ற பேரில். அவங்க முத்தலாக்குக்கு எதிராகவும் ஏற்று பேசல. இப்ப இந்த இடஒதுக்கீடு எதன் பொருட்டு கொண்டு வரப்பட்டிருக்கு? மதத்தின் அடிப்படையில் தான் இந்த உயர் சாதியினர் பிரிக்கப்பட்டிருக்காங்க, பார்க்கப்படுறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த 10 விழுக்காடு கொடுக்கப்படுது. அதை ஏற்கிறார்கள் என்றால் இது என்ன மதவாதத்துக்கு எதிரானது? நாங்கள் தான் சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தோம். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி நீங்களாம் அம்மனமாக இருந்தீங்க, நாங்கள் தான் வந்து உங்களுக்கு கோமணம் கட்டி விட்டோம். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் ஊமை மாதிரி தான் பேசிட்டு இருந்தீங்க, நாங்கள் தான் வந்து உங்களை படிக்க வச்சோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நாகரிகம் இல்லாமல் அப்படியே திரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, நாங்கள் தான் உங்களை மனிதராக்கணும் என்று பேசிய புரட்சியாளர்கள், சமூக நீதி காவலர்கள் ஒருத்தனு வாய் திறக்கல. ஏன்? ஓட்டு. இந்த ஓட்டு ஓட்டு என்று நிற்பவர்களை ஆட்சி அதிகாரத்தை விட்டு நீ ஓட்டாத வரை நீ இப்படி ஓட்டாண்டியாகத்தான் தெருவில் நிற்ப. யார் பேசுற? அதிமுக பேசுதா? இங்க ஐயா வெங்கட்ராமன் கூட குறிப்பிட்டாங்க. ஐயா தம்பிதுரையோடு எடுத்து வைத்த வாதம் சரியானது. அம்மையார் KaniMozhi கூட எடுத்து வைத்த வாதங்களை ஏற்கிறோம். ஏன் எதிர்த்து நீங்கள் வாக்களிக்கவில்லை? அதற்கு பதில் இருக்குதா? பதில் இருக்குதா? இது மறைமுக ஆதரவு. மாவீரன் நெப்போலியன் சொல்றான்ல, உலகத்தில் நடக்கிற கெட்டதற்கு, தவறுகளுக்கு, அநீதிக்கெல்லாம் அதை செய்கிறவன் அல்ல காரணம், அவன் மட்டுமே அல்ல காரணம், அதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்கிற நல்லவனும் காரணம் என்கிறான். இந்த இடஒதுக்கீடு கொண்டு வந்தது மட்டும் குற்றவாளி அல்ல, அதை எதிர்த்து வாக்களிக்காமல் வெளிநடப்பு செய்த அத்தனை பேரும் குற்றவாளி தான், அவனும் கூட்டாளி தான். நாங்கள் வெளியில போறோம், அவங்க பழகிட்டாங்க. சட்டசபையா இருந்தாலும் பாராளுமன்றமா இருந்தாலும் எந்திரிச்சு போய் போய் பழகிட்டாங்க. அவங்கள ஒரு இடத்துல இருக்க வைக்க முடியாது. நாம் என்ன கேட்கிறோம்? சாதியை ஒரே நாளில் ஒழிச்சிரு, ஒட்டுமொத்த தேசத்தின் மக்களுக்கும் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடை கொடு, முடியலையா ஒன்று செய், சாதி வாரியாக கணக்கெடு, இந்தியா முழுமைக்கு எடு, தமிழ்நாட்டில் எடு, சாதி வாரியா எடு, எந்தெந்த சாதி எவ்வளவு எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கைக்கேற்ப இடஒதுக்கீடு கொடு. இப்போ உயர் சாதியினர் நீ சொல்றீல்ல, அவ எத்தனை விழுக்காடு இருக்காங்கன்னு சொல்லு. முதல்ல உயர்ந்த சாதியினர் யார் யார் என்று சொல்லு.
அந்த உயர்ந்த சாதியை நாங்களா ஒரு கை பார்க்கிறோம். என்ன நீ உயர்ந்துட்ட எங்களை விட, புடுங்கி இங்க வாடா. என்ன நீ புடுங்கிட்ட நீ இங்க. உயர்ந்த சாதியினர் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்திருந்தால் அவனே உழுது, அவனே விளைச்சு, அவனே விளைய வச்சு, அவனே அறுத்து, அவனே சாப்பிட்டு, அவனே திங்கிற நெய், அவனே திங்கிற வெண்ணெய், அவனே திங்கி குடிக்கிற பால் எல்லாம் நீயே ஆடு மாடு வளர்த்து சாப்பிட்ற. தாழ்ந்தவன் உனக்கு தாழ்ந்தவன் உழைக்கணும். ஏன் வேர்வையில விளையிற கத்தரிக்காய், வெள்ளரிக்காய், வெண்டைக்காய் வக்கனைய திங்கணும். உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லடா, வெக்கம் இல்லை. கேவலம் கேவலம். நீ என்னத்துல உயர்ந்துட்ட? உலகத்திலே உயர்ந்தவன் ஒருவன் தான்டா. உழுது விளைச்சு அறுத்து உலகத்துக்கு சோறு போடுறவன் தான்டா உலகத்திலே உயர்ந்தவன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். நீ எங்க இருக்கான்னு பாத்துக்கடா, நீ எங்க இருக்கான்னு பாத்துக்க. இடஒதுக்கீடு கொடு 10 விழுக்காட்டுல, 10 விழுக்காட்டுல. இங்க பாரு, மழை அள்ளுதலும் அரசு வேலை தான். துப்புரவு பணி செய்யறான்ல கார்பரேஷன் மாநகராட்சியில், அவனும் அரசு வேலை தான். அதுலேயும் கொஞ்சம் பேருக்கு இடஒதுக்கீடு கொடு. எங்களை வெளியேற்று, எங்களை விட்டு கொஞ்ச நாளைக்கு இந்த 10 விழுக்காட்டு இடஒதுக்கீட்டில் இந்த வேலைகளையும் சேர்த்துக்க. அதுலேயும் வந்து தனியார் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், அதான்டா நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். தனியார் மயப்படுத்தப்பட்ட கல்லூரிகள், இந்த நிறுவனங்கள்லையும் இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுன்னு. அப்போல்லாம் வாய் பேசலை. அவர்களுக்கென்ற உடனே அதுக்கு ஒரு சிறப்பு உத்தரவு போடுறாங்க. எப்படிப்பட்ட அயோக்கியத்தனம் பாருங்க. வா, கொஞ்ச நாள் நீ மலம் இல்லை, நான் மணி அடிக்கிறேன். கொஞ்ச நாள் நீ போன ஏறி, நான் மந்திரம் சொல்றேன். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, பிராமணர்கள் தான் கோயிலுக்குள் சென்று மணி அடிக்கணும் என்று சாதிய ஒதுக்கீடு, சாதிய இடஒதுக்கீடு. அனைத்து சாதியினரும் கோயிலுக்குள் சென்று மணியடிக்கலாம், அர்ச்சனை செய்யலாம் என்பது சமூக நீதி இடஒதுக்கீடு. இது ரெண்டுக்குமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறணும். இந்த சாதிதான் செய்ய வேண்டும். அதுக்கு ஏன்னு கேளுங்க, வழக்கு போடுங்க. அது ஆகம விதியா? ஆகம விதிம்பான். நாம என்ன கேள்வி வைப்போம்? இந்த ஆகம விதியா ஆரிய சதியா? நுட்பமா விளங்கணும். என்ன அப்படி என்ன ஆகமம்? அதே மந்திரத்தை நாங்க சொல்லாலும் உங்க சாமி கேட்காத? எங்க இருந்து நீ வீழ்த்தப்பட்டிருக்க பாரு. உன்னுடைய கோயிலுக்குள் உன்னுடைய மொழி, உன்னுடைய இறைவனுக்கு, உன்னுடைய தெய்வத்திற்கு உன்னுடைய மொழியில் தானே வழிபாடு இருந்திருக்கணும். இது எவ்வளவு பெரிய அநீதி.
எவ்வளவு பெரிய நீதி! தமிழ் கடவுள் முருகன் எல்லாருக்கும் தெரியுது, தமிழ் இறையோன் முருகன் உனக்கு எல்லாருக்கும் தெரியுது, தமிழ் இறை மாயோன் எல்லாருக்கும் தெரியுது, தமிழ் இறைவன் ஆதி பெரும்பாட்டன் சிவன் எல்லோருக்கும் தெரியுது. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோ என்று பாட்டெழுதி இறையனார் என்று இருக்கு. இறையனார் இருக்கு கீழே. அதை படிச்சவனுக்கு தெரியும். இறையனாரும் எம்பெருமான் முருகவேலும் அகத்தியரும் கட்டி காத்த தமிழ் சங்கத்தில் யார் பாடுறா? நக்கீரன் என்கிற பெரும்புலவன் சொல்றா. அந்த இறையனாரும் எம்பெருமான் முருகவேலும் தமிழ் வளர்த்த கடவுள், தமிழ் கடவுள்கள். ஒருவன் நக்கீரனோட தமிழோடு சற்று விளையாடலையாம் வந்தோங்கிறான் சிவபெருமான். இங்கிட்டு அவ்வை அவ்வையே உன் தமிழ் அள்ளி பருகவேயாம் வந்தோங்கிறான் முருக பெரும்பாட்டன். இவ ரெண்டு பேருக்கும் தமிழ்ல மந்திரம் சொன்னா புரியாது, அது நீசபாசன்ட்டான். அன்னைக்கு நீ அனுமதிச்சா பாரு, அதுக்கு தான் இன்னைக்கு முச்சந்தில் உட்கார்ந்து போராடிட்டு இருக்கேன். இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, இருக்கிற கோயிலை பூட்டுறது, புது கோயிலை கட்டுறது, அதுல நம்ம புலிப்பாணி சித்தர்கள் ஓதுவார்கள், அவர்களை கூட்டி கொண்டு வைக்கிறது. போடு என்ன பாடு, திருமுருகாட்டு படையிலேருந்து பாடுறா. வேற என்ன ராஜா வழி இருக்கு? ஒன்றும் வழி கிடையாது. இதனால நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம்னு தொடங்கி அது பொதுக்கூட்டமாக நடந்து கொண்டு இருக்குது. என்ன பாவம் காவலர்கள் நிலைமை. அதனால நம்ம கொள்ளக்காரங்கிட்ட தான் நாட்டை கொடுத்தோம்னு நினச்சி வேதனை போட்டுருந்தோம். குலகார பயல்கள்ட்டையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொடநாட்டில் 5 கொலை நடந்துருச்சுங்கிறான், இங்கே ஒரு 5 கொலை நடந்துருச்சுன்றான். இந்த பாரதிய ஜனதாக்காரன் அவன் ஒரு ஆள் பேசிட்டு தான் வந்த எச் ராஜாலாம் என் தம்பி கலைஞன் கூட ரொம்ப கோவப்பட்டார். Seeman உக்கும் Thirumavalavan உக்கும் வேறு எங்க இருக்குன்னு, எங்க வேறு இங்கதான் ராஜா இருக்கு. உன்னைய மாதிரி ஒட்டு செடி இல்லை ராஜா. நாங்க காலங்காலமாக இந்த நிலப்பரப்பில் நிலைத்து வாழக்கூடிய பூர்வகுடி மக்கள், தமிழ் பேரினத்தின் மக்கள். நீ எங்களை அண்டி ஒண்டி நத்தி பிழைக்க வந்த ஒருத்த ஒட்டி செடி. என் வேறையும் எங்க அண்ணன் வேறையும் தேடுறதுக்கு உன் வேற தேடி போராஜா, அது எங்க இருக்குன்னு பார்த்துவா. அது எந்த ஊர்ல இருக்கு, எந்த நாட்டில் இருக்கு, எந்த திசையில் இருக்குன்னு கண்டுபிடி. யுவான் சுவாங் மாதிரி போ, இந்த கலிலியோ கொலம்பஸ் மாதிரி கிளம்பு, போய் பாரு. லூஸ்.
இந்த லயோலா கல்லூரியில் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய கருத்து சுதந்திரம் மிக்க ஒரு சுதந்திர நாடு. படம் வரைஞ்சு வச்சதுக்கு முகிலன்கிற ஓவியர் ஒரு கருத்து சித்திரம் வரைஞ்சிட்டாரு, லயோலா கல்லூரியில் வச்சுட்டாரு. என்னடா நடக்காத வச்சுட்டான், அது என்னடா கற்பனையில் தீட்டி வச்சுட்டார் அந்த ஓவியத்தை. நாய்களை நீங்கள் பண்ண அநியாயம் தான்டா எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. அதில் ஆசிவா கற்பழிப்பை வைக்கல, எல்லாத்தையும் தான் நீங்கள் பண்ண கொடுமையை தான் வச்சிருக்கிறாரு. 24 லட்சம் டன் ஆண்டொன்றுக்கு மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற என் நாடு சொந்த நாட்டு மக்கள் மாட்டுக்கறி தின்னா கொன்றுவேங்குது. எவ்வளவு பெரிய தர்மம்! ஊரானுக்கு ஊட்டி விடுகிற என் தேசம் உள்ளவன் சாப்பிட்டா கொன்னு போடும். எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய கொடுமை. இதையெல்லாம் நீங்க கருத்தா பேசிடக்கூடாது. அதை விட அதிகமா நான் பேசுறேன். நீ என்ன பண்ணிடுவ? என்ன பண்ணிட்ட நீ என்னைய? எங்க இருந்து இவர்களுக்கு காசு வருது அது கூட தெரியாம புடுங்கிறதுக்கு ஆட்சியில் இருக்க. எதுக்கு இருக்க? ஆதார் வாங்கிக்கிற, அப்புறம் இதை கொடுன்ற, செல்போனை ஹேக் பண்ண எடுத்துக்கிறவேன்ற, கம்ப்யூட்டர் நோண்டி பார்ப்பேங்கிற, அதுல பாரு பணம் எங்கிருந்து வருதுன்னு. உங்களுக்கெல்லாம் எங்கிருந்துடா பணம் வருது? எங்கிருந்து வருது? எங்கிருந்தோ வருது. அதையெல்லாம் பார்க்காம என்னங்க இவ்வளவு உளவு படை வச்சிருக்கா, வருமான வரித்துறை வச்சிருக்கா, ஹவாலா வருதா கண்டுபிடி, வங்கி மூலமா வருதா கண்டுபிடி. வேற எதுக்கு நீ ஆட்சியில் இருக்க? உனக்கு தெரியுது வரலைன்னு, ஆனா சும்மா எங்கிருந்தோ வருது எங்கிருந்தோ வருது. நாய இதை யார் பேசுறது? எங்கிருந்தோ வந்த நாய்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஐயோ எங்கிருந்தோ வருது எங்கிருந்தோ வருது. ஏன் இப்போலாம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த குடுகுடுப்பு அடிக்கிறவங்க ஒளிஞ்சிட்டாங்க. முன்னாடி விடியங்கள் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. அந்த மாதிரி எங்கிருந்தோ வருது எங்க இருந்தோ ஒரு அம்மா தாமரை மலர் போ, தாமரை மலர் போ, தாமரை மலர் போ. ஐயோ, பல பாவங்கள், பல பரிதாபங்கள், பல கொடுமைகள், பல அநியாயங்கள். உடனே ஒருத்தர் இந்த லயோலா கல்லூரியை அரசு உடைமையாக்கிடணும். அட நாய்களா, இருந்த அரசு சொத்து எல்லாம் தனியார் மயப்படுத்தி விட்டுவிட்டு தனியார்கிட்ட கொடுத்துவிட்டு ஒரே ஒரு கல்லூரி தனியார் இருந்து ஒழுங்கா நடந்துகிட்டு இருக்கு, அதை அரசுக்கிட்ட கொண்டு வரணும். கொண்டு போ, கொண்டு போ. கோயிலை எல்லாம் எங்க கிட்ட கொடுங்க. ஐயா HRaja, அரசுக்கிட்ட இருக்கும்போதே ஒரு சிலையும் உள்ள இல்லை.
எல்லாம் கொண்டு போய் எங்க ஐயா வைகுந்தரு சிலையை கும்பிடப்படாது, சிலை கிடையாது, கண்ணாடிக்கு முன்னாடி போய் நீயே நில்லு, ஏன்னா நீ தான் சாமி, உன்னையே நீ கும்பிட்டுக்க அப்படின்னு கோயிலில் ஒரு கண்ணாடி மட்டும் வச்சுட்டு போயிட்டார். எவன் கும்பிட்றானோ அவனை பார்த்து அவனை கும்பிட்டு போண்டிதான். ஏன் சிலையை தூக்கிட்டாரு? கடத்திடுவான்னு தெரியும், தூக்கிறோம் தூக்கிறோம். கோயிலை என்கிட்ட கொடு அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், ஒரு பிரச்சனை இல்லை, நீங்களே வச்சுக்கிறீங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி வெங்கடாசலபதி கோயிலையும் ஐயப்பன் கோயிலையும் எடுத்துட்டு வாங்க, நாங்கள் தாராளமாக உங்களுக்கு கொடுத்துட்றோம். இங்கே இருக்கிறவங்களாம் ஒரு கேன பையன் நினச்சிக்கிட்டு என்னத்தையாவது பேசிட்டு அலையிறது. இப்போ ஓட்டு கேட்க வர்றார் ஐயா Modi, ஒருத்தர் விடாமல் அவருக்கு போட்டுட்டு தான் நீங்கள் மறுவேலை பார்க்கணும். ஒரு மானங்கட்ட கூட்டம், சாவுக்கு வரல, கத்தி கதறும்போது வரல, வெக்கங்கெட்டு மானங்கெட்டு பிச்சை ஓட்டு பிச்சை கேட்டு இந்த மான தமிழ் மக்கள்கிட்ட வந்து நிற்கிறாங்க. இவங்களை மாதிரி ஒரு ஈனப்பயல் ஒருத்தர் உண்டா? இது ஒரு கட்சி, இது ஒரு ஆட்சி. அந்த ஒரு இந்த பாருங்க, சையத் சுஜான்னு ஒருத்தர் போய் மானங்கட சொல்றார், வாக்கு எந்திரத்தை ஹேக் செய்து தான் இந்த பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்துச்சு 2014. ஒருத்தன் பதில் பேசல. லயோலா கல்லூரிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் அப்புறம் பண்ணுங்கடா, இதுக்கு பதில் சொல்லுங்கடா முதல்ல. வாக்கு எந்திரத்தை ஹேக் செய்துதான் பாரதிய ஜனதா 2014 Modi வென்று பிரதமரானார். இதுக்கு பதில் இருக்கா? மறுப்பு இருக்கா? இது யார் சொல்றது? மின்னணு வாக்கு எந்திரத்தை தயாரிக்கிற நிறுவனத்தில் பணி செய்த ஒருவர். எப்படி இருக்கு பாருங்க மறுப்பு. இந்த ஹேக் செய்யறதை நாங்க தடுத்து தான் 3 மாநிலங்களில் காங்கிரஸையும் ஆம் ஆத்மியும் வெல்ல வச்சோம்னு சொல்றாங்க. இந்த ஹேக் செய்யறது, அந்த வாக்கு எந்திரத்தில் விளையாண்டு வெல்வது வந்து தெரிந்த 15 பேரையும் கொலை செஞ்சுட்டாங்கிறாங்க. அதை தெரிந்ததுனாலேயே கௌரி லங்கேஷை கொன்றார்கள் என்று அவர் சொல்றார். வாயை திறக்க மாட்டானே, பதில் கிடையாது. EdappadiPalanisamy சொல்றாங்கல்ல, அவன் சொல்றான், இவர் சொல்லி தான் நாங்கள் கொலை பண்ணோம், எல்லாரையும் பண்ணோம், நாங்கள் ஆவணங்களை எடுத்துட்டு வந்தோம்னு. நான் சட்டத்திற்கு முன்னாடி நிரூபிப்பேன். முன்னாடிலாம் ஒரு தர்மம் இருந்துச்சு. தன் மீது ஒரு குற்றம் வரும்போது பதவியை விலகிட்டு குற்றமற்றவன் நிரூபிச்சுட்டு மறுபடி பொறுப்பேற்கிற ஒரு தார்மீகம் இருந்தது, ஒரு நேர்மை இருந்தது.
அவன் தலைவர்கள் நாடாளும் போது அது இருந்தது. தருதலைகளும் கொள்ளைக்காரர்களும் கொலைகாரர்களும் நாட்டாளும் போது அதெல்லாம் எதிர்பார்ப்பது மிகப்பெரிய தவறு. எப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் நாட்டை கொடுத்துட்டு சிக்கிக்கிட்டு தவிக்கிறோம் பாருங்க. எல்லா உரிமையும் பறிபோய்கிட்டு இருக்குது. இங்க முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. என்னத்துல முதலீடு செய்ய போறான்னு சொல்லுங்க, சொல்லுங்க பார்ப்போம். தொழில் எங்க உங்க தலை மேல தொடங்குவானா, என் நிலத்து மேல தொடங்குவானா? எதுல தொடங்குவான்? எதுல தொடங்குவான்? என் நிலத்துல, என் விளை நிலத்துல. எத்தனாயிரம் ஏக்கர்ல அவனுக்கு நீர், அவனுக்கு மின்சாரம் யாரு கொடுப்பா? அவன் என் நிலத்தில் என் வளத்தை கொள்ளையடித்துக் கொண்டு போவதற்காக போடப்படுகிற சாலைகள் தான் 10 வழிச்சாலை, 8 வழிச்சாலை, 9 வழிச்சாலை. சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு 10 வழிச்சாலை. உங்களை பாடையில கட்டி சுமந்து போறதுக்கு ஒத்தேடி பாதை போதாதாடா? எதுக்குடா 10 வழியில சாலை போடுறீங்க? எதுக்கு? கார்ல போறவனை பற்றி கவலைப்படுகிற என் தேசம், காருக்குள்ள இருக்கிறவனுக்கு நீரும் சோறும் கொடுக்கிற உழவனை பற்றி, வேளாண் குடிமகனை பற்றி ஏன் கவலைப்படல? வேகமா போயிடணும். போய் என்னடா புடுங்க போறீங்க? சீரியல் தான்டா பார்க்க போறீங்க. என்னடா வேகமா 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 போய் என்ன பண்ண சொல்றீங்க? வா வா வா, என்ன வேகமா போய்? இது ஒரு தேசம். இந்த இனம் எவ்வளவு பெரிய பிச்சைக்கார கூட்டமா மாறிடுச்சு பத்தியில. உலகத்துக்கு சோறு போட்டுட்டு இங்க பாருங்க, சிப்பிலிருந்து முத்தெடுத்தான். கரும்பு கண்ணல் இது பாருங்க, மொழி கண்ணல்ல இருந்து அந்த மொக்குல இருந்து முத்தெடுத்திருக்கான். எப்படிப்பட்ட ஒரு தமிழ் சமூகம் பாருங்க. சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடிச்சுங்கிறான். சிவ சிந்தாமணியில திருத்தக்கத்தேவர் பாடுறார், சமைச்சு வச்சுட்டு கணவன் மனைவி வாசல்ல நின்று போவோர் வருவோரையெல்லாம் தயவு செய்து எங்க வீட்டுக்கு வாங்க, இருந்து விருந்துண்டு போங்க, வெறுங்கையோட போக வேணாம், பொண்ணும் மணியும் வைரங்களும் பட்டாடைகளும் அள்ளி தர்றோம் வாங்கி கொண்டு போங்கன்னு சொல்லி கூப்பிட்டு சோறு போட்டு பொண்ணு மணி வைரம் பவளம் இந்த பட்டாடைகள் எல்லாம் அள்ளி கொடுத்து கொண்டிருந்த பரம்பரை அரை கிலோ பொங்கல் அரிசிக்கு காத்துக்கிட்டு இருக்கு ரேஷன் கடையில். ஒரு முளை கரும்பு, அரை கிலோ சர்க்கரை, அப்படியே கடையில் ஒரு பால்ட்டா வாங்கி குடிச்சிட்டு படுத்துட வேண்டியதான். மானத்துக்கு உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டம், அறமும் வீரமும் மானமும் உயிரென்று வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டம் இவ்வளவு கேவலமாக கேடுகட்டு போற நிலைமை எவ்வளவு அசிங்கமானது, எவ்வளவு அசிங்கம்.
எனவே என் அன்பிற்குரிய சொந்தங்கள், இடஒதுக்கீடு என்பது நமக்கான சலுகை அல்ல, நமது உரிமை. நான் ஏழை, எனக்கு சலுகை காட்டுங்கள், எனக்கு உதவுங்கள் என்பது தனிப்பட்ட என்னுடைய இழப்பு, என்னுடைய உயர்வு. ஆனால் சாதிய இழிவு என்பது ஒரு சமூக இழிவு, ஒரு சமூக அடிமை என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த சமூக இழிநிலையிலிருந்து மேம்படுவதற்கான இடஒதுக்கீடு. அதை நீங்க வறுமையை ஒழிக்கணும், எல்லாரையும் பொருளாதாரத்தில் வளர்த்தெடுக்கணுங்கிறத எந்த மாற்று கருத்தும் நமக்கு இல்லை. ஆனால் இடஒதுக்கீடு வறுமையை ஒழிக்க கொண்டு வரப்பட்டது அல்ல, அதை நீங்க தெளிவாக விளங்கணும். அது கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அரசியல் அதிகார பகிர்விலும் காலங்காலமாக தாழ்த்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட சமூக மக்களுக்கு உரிய உரிமை கொடுக்கப்பட வேண்டும், சரியான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட ஒன்று, கொண்டு வரப்பட்ட ஒன்று.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.